கனடாவிலிருந்து ஐரோப்பாவுக்கு சுற்றுலா சென்ற தமிழ் பெண் ஒருவர் நெருக்கடிக்கு முகம் கொடுத்து அபராதம் செலுத்தியுள்ளார். கனேடிய பிரஜையான 38 வயதான பூர்ணிமா தேவி 350 சுவிஸ் பிராங்குகளை அபராதமாக செலுத்தியுள்ளார். பூர்ணிமா சுற்றுலா மேற்கொண்டு ஜெர்மன் சென்றுள்ளார். அங்கு 3 மாதங்கள் தனது விடுமுறையினை கழித்துள்ளார். இதனையடுத்து மொரீசியஸில் இருக்கும் தனது குடும்பத்தினரை சந்திக்க திட்டமிட்ட அவர் சுவிட்சர்லாந்து வழியாக விமானத்தில் செல்ல முடிவு செய்துள்ளார். ஜூரிச் விமான நிலையம் சென்ற பூர்ணிமாவின் விசாவை குடிவரவு அதிகாரிகள் பரிசோதனை செய்துள்ளனர். இதன்போது பூர்ணிமாவின் ஷெங்கன் விசா காலாவதியாகிவிட்டதாக தெரிவித்துள்ளனர். 90 நாட்கள் அவர் ஐரோப்பிய நாடுகளில் தங்கலாம் எனும் நிலையில் அதை 3 மாதங்கள் என்று கணக்கிட்டிருந்த பூர்ணிமா நடுவில் ஒரு மாதத்தில் 31 நாட்கள் இருப்பதனை மறந்தே விட்டார். விதிமுறைகளை மீறி ஒரு நாள் மேலதிகமாக தங்கியிருந்த குற்றத்துக்காக பூர்ணிமாவுக்கு 350 சுவிஸ் பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்திய போதும் அதிகாரிகள் அதனை ஏற்க மறுத்துள்ளதாக பூர்ணிமா தெரிவித்துள்ளார். இதற்காக அதிகாரிகள் நடந்து கொண்ட விதம் சுவிட்சர்லாந்து மீது கசப்பான எண்ணங்களை ஏற்படுத்திவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.